வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை நிறம் அழகல்ல குணமே அழகு. குளக்கரையில் அம்மா வாத்தும் 3 குஞ்சு வாத்துகளும் வாழ்ந்து வந்தன. குஞ்சுகளில் ஒன்று கருப்பாக இருந்தது. தன்னுடன் பிறந்த இருவரும் வெள்ளையாக இருக்க தான் மட்டும் கருப்பாக இருக்கிறோமே என்று அந்த வாத்து குஞ்சு வருத்தப்பட்டது. தான் எப்படியாவது நிறத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்தது. அம்மா வாத்து இரை தேட சென்றதும் வீட்டை விட்டு சென்றது. சிறிது தூரம் சென்றதும் ஒரு பச்சை கிளியை பார்த்தது. கிளியக்கா, உன் பச்சை நிறத்தில் எனக்கு கொஞ்சம் தருவாயா? நானும் அழகாக மாறிவிடுவேன் என்று ஆர்வத்துடன் கேட்டது வாத்து குஞ்சு. எனக்கு பசிக்கிறது, கொய்யாப்பழம் கொண்டு வந்து கொடு, உனக்கு என் நிறத்தில் கொஞ்சம் தருகிறேன் என்றது பச்சை கிளி. கிளிக்கு நன்றி சொல்லிவிட்டு கொய்யா மரத்திடம் சென்றது வாத்து குஞ்சு. கொய்யா மரமே, என்னை அழகாக்க கிளியக்கா அதன் பச்சை நிறத்தை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறது. நீ ஒரு கொய்யாப்பழம் தருகிறாயா? கிளியக்கா பசி தீரும், எனக்கும் பச்சை வண்ணம் கிடைக்கும் என்றது. உடனே கொய்யா மரம், எனக்கு தாகமாக இருக்கிறது, நீ எனக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடு, உனக்கு கொய்யாப்பழம் தருகிறேன் என்றது. வாத்து குஞ்சு வேகமாக ஆற்றுக்கு சென்றது. அழகிய ஆறே, நீ தண்ணீர் தந்தால் அதை கொய்யா மரத்திடம் தருவேன். அது தரும் பழத்தை கிளியிடம் கொடுப்பேன். அது பச்சை நிறத்தை தரும், நானும் அழகாகி விடுவேன் என்றது. என் கரையில் நிற்கும் கொக்கிடம் போய் முதலில் அனுமதி வாங்கி வா, நான் நீர் தருகிறேன் என்றது ஆறு. வெள்ளை கொக்கே, எனக்கு பச்சை நிறம் வேண்டும். அதற்கு கிளிக்கு கொய்யா பழமும் கொய்யா மரத்திற்கு நீரும் வேண்டும். நீ நீர் எடுத்துக்கொள்ள அனுமதித்தால் கொய்யா மரத்திற்கு தாகமும் கிளிக்கு பசியும் தீரும், எனக்கு பச்சை நிறமும் கிடைக்கும் என்றது. இதை கேட்ட கொக்கு, நானும் ரொம்ப நேரமாக பசியோடு காத்திருக்கிறேன், மீன்கள் எதுவும் கிடைக்கவில்லை. எனக்கு 2 மீன்கள் பிடித்துத்தா, நான் உனக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கிறேன் என்றது. அங்கே மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீனவரிடம் சென்றது வாத்து குஞ்சு. மீனவரே, நான் அழகாக எனக்கு பச்சை நிறம் வேண்டும், கிளிக்கு கொய்யா பழம் வேண்டும், கொய்யா மரத்திற்கு நீர் வேண்டும், கொக்கிற்கு மீன் வேண்டும். 2 மீன் தருவீர்களா என்று பணிவோடு கேட்டது. ஓ, அப்படியா? மண்புழுக்கள் இல்லாமல் மீன் பிடிக்க முடியாது. மண்புழுக்கள் தந்துவிட்டு 2 மீன்களை பெற்றுச் செல் என்று மீனவர் கூறினார். மண்புழு எடுக்க வயலுக்கு சென்றது வாத்துக்குஞ்சு. அங்கே ஒரு விவசாயி நின்றிருந்தார்.
உலகுக்கு உணவிடும் உத்தமரே, நான் அழகாக பச்சை நிறம் வேண்டும், அதற்கு மண்புழு தாருங்கள் என்றது. உடனே மண்புழுக்களை எடுத்து வாத்து குஞ்சிடம் கொடுத்த விவசாயி, உழைப்பின் நிறம் கருப்பு, அதுவே அனைத்து நிறங்களிலும் சிறப்பு என்றார். விவசாயி கொடுத்த மண்புழுக்களை மீனவரிடம் கொடுத்தது வாத்துக்குஞ்சு. மீனவர் மீன்களை கொடுத்தார். மீன்களை கொக்கிடம் கொடுத்தது. கொக்கு தண்ணீர் எடுக்க அனுமதி கொடுத்தது. தண்ணீரை கொய்யா மரத்திடம் கொடுத்தது. கொய்யா மரம் பழங்களை கொடுத்தது. பழங்களை பச்சை கிளியிடம் கொடுத்தது. என் பசியை போக்க பழங்கள் தந்த வாத்து குஞ்சே, நீதான் எங்கள் எல்லோரையும் விட அழகு என்று கூறி தன் பச்சை நிறத்தை கொடுக்க முயன்றது. அழகு என்றால் என்னவென்று புரிந்து கொண்டேன். நிறம் அழகல்ல, குணமே அழகு என்று சொல்லிவிட்டு தன் அம்மாவை நோக்கி சென்றது வாத்துக்குஞ்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.